ஆம், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அஹ், இது ஆஸ்திரியாவின் Wien நகரத்தின் ஒரு பார்க். ஆமாம், இந்த பார்க் மிக அழகான ஒரு பார்க்கு. சிறுவர்கள் எல்லாரும் இங்கு விளையாடுகிறார்கள். அஹ், பலர் அந்த வ- பூந்தோட்டங்களை எல்லாம் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், அழகான ஒரு காட்சியாகவும் அஹ், இருக்கின்றது. உம், இந்த மரங்களை பாருங்கள், சற்று வித்தியாசமாக இந்த மரங்கள் இருக்கின்றன. இன்னும் ஒரு அஹ், நிலை வந்து இங்கு வந்து மிக வெப்பமாக இருக்கிறபடியால் இந்த வெப்பத்தை தாங்கும் விதமாக இங்கு வந்து தண்ணியை சீரடிக்கிறார்கள். பாருங்கள், இது இப்படி நீங்கள் எங்கேயும் கண்டிருக்கிறீங்களாண்டு. இந்த தண்ணி சிதறுகிறது, இதுக்குள்ளாகல சிதறுகிறது. இப்படி என்ன ஒரு ம், ஒரு எப்படி எங்களுக்கு ம், தூவானம் இருக்கிறதோ அதுபோல இருக்கின்றது. மிக மகிழ்ச்சியாக இருக்கும். மோதிர படைக்க நல்ல ஒரு புத்துயிர்ப்பாக இருக்கும். ஆம், அஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சு கொண்டால் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இதை ஊக்குவியுங்கள்.